என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாதனூர் கிழக்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் கிழக்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் தனியார் மண்டபத்தில் மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவர் அகரம்சேரி பாசா சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான கா. தேவராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தி புதிய உறுப்பினர்கள் அட்டை மற்றும் தமிழின தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு மலர், தென் திசையின் தீர்ப்பு 40க்கு 40 நூல்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆசை வில்வநாதன், மாவட்ட அவைத்தலைவர் RS Anandan, மாவட்ட துணைச் செயலாளர்கள் கே. மோகன், சம்பத்குமார், மாவட்ட பொருளாளர் ஜோதிராஜன், பொதுக்குழு உறுப்பினர் ஷபீர் அகமது, ஒன்றிய கழக நிர்வாகிகள் ராமமூர்த்தி, வினோத்குமார், சௌந்தரி சுப்பிரமணி, ரவிக்குமார், அசோகன், ரவிக்குமார், தெய்வநாயகம் ரவி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் we. Vadivel, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் மு. பழனி, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அணி அமைப்பாளர் சி. குணசேகரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மு. அருள்நிதி கணேசன் மற்றும் மாவட்ட அணிகளின் துணை நிர்வாகிகள் ராதா ரவி, பிரபு, சாமுவேல், கிறிஸ்டோபர், சதீஷ்குமார், தியாகராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் கழக தொண்டர்களுக்கான அனைவருக்கும் 1000 மேற்பட்டவர்களுக்கு ஆசை விருதுகள் போடப்பட்டது. உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.
மோகன் அவர்களே, அதே போல மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர் அண்ணன் சம்பத்குமார், ஏ. சம்பத்குமார் அவர்களே, பொதுக்குழுடைய உறுப்பினர் அண்ணன் எம்.ஏ. சபீர் அவர்களே, கிட்டத்தட்ட இன்று நம்முடைய கழகத் தலைவர் பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய கிராமம் எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை
தலைவர் மதிப்புமிக்க மரியாதைக்குரிய அண்ணன் RS Anandan அவர்கள்,
அதன் அடிப்படையில் இன்னைக்கு நமக்கு வந்து 10,750 கொடுத்திருந்தோம்னா, தலைவர் கலைஞரோட நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நம்ம மாதனூர் ஒன்றியத்தில் 100 இடங்கள்ல குறைஞ்சபட்சம் 100
மு. க. அருள்நிதி அவர்களே,
நிர்வாகிகள், பேரூர் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நடத்தக்கூடிய கூட்டம். இந்த கூட்டத்திற்கு இன்றைக்கு ஆம்பூர் தொகுதியில
அமைப்பாளர் மு. பழனி அவர்களே, மாவட்ட கலை இலக்கிய
இன்றைக்கு அயராத உழைத்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர் நலம் விளையாட்டுத்துறை அமைச்சருடைய அறிவுறுத்தலோடு மேற்கு பகுதியாக இருந்தாலும் சட்டப்பேரவை உறுப்பினர் வெல்லுநாள் இன்றைக்கு ஒன்றிணைச் செயலரும் அதை நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்றதுக்கு தயாராக இருக்குது. அதை நீங்க எல்லாம் சரிப்படுத்த வேண்டும். நாம் பெற்று வந்து அதுக்குரிய
நீங்க முன்னாடி போகாதீங்கண்ணா, கேமரா வச்சு.
ஓகேண்ணா.
திருப்பி புதுசாக மாதனூர் ஒன்றிய கழகத்திற்கு இந்த பகுதியில் இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வந்து
யாருன்னா ஒருத்தர் வர சொல்லுங்க. யாருன்னா ஒருத்தர் வர சொல்லுங்க.
அப்படியே வாங்க, போட்டு வாங்கண்ணா.
அமைச்சர்.
அப்படியே நல்லா ஒரு நிமிஷம். அப்படியே வேணாம், அப்படியே போங்க. அப்படியே அப்படியே.
எங்க நம்மளுக்கு கம்மியா வந்திருக்காங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.